வந்து இந்த பொண்ணோட வந்துடுவேன். ஆமா. வடிவு கொல்லையில் நின்று கத்தும் சப்தமா வீட்டினுள் நெசவு தறியில் அமர்ந்து நெய்தபடி இருக்கும் மூர்த்தி காதிலும் விழுந்தது. தறிமேடையை விட்டு எழுந்து வந்து பார்த்தபோது வடிவுதான் கத்திக்கிட்டு இருந்தா. அவனை அவனை காணலை. சிட்டா பறந்துகிட்டு இருந்தான். என்ன வடிவு, யார் கூட பேசிக்கிட்டு இருந்த? அதான் அந்த மாணிக்கம் பொறுக்கியோட தான். உள்ற ராணி குளிச்சுக்கிட்டு இருக்கா. பின்னால் நின்று ஜையா ஜொல்லு விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இவன் கண்ணை பாம்பு பிடுங்க. வடிவின் வெடிப்பு மூர்த்தியை குத்தியது. சரி சரி, உள்ற வா. சமாளிக்க பார்த்தபோது ராணி குளித்து முடித்துவிட்டு தட்டி படலையை திறந்து கொண்டு வெளியே வந்திருந்தாள். கிழிந்த புடவைய கசாமுசான்னு சுத்தி கொண்டிருந்தாள். ஊடே புடைத்த வயிறு நன்றா தெரிஞ்சது. மூர்த்தியும் சரி வடிவும் சரி அதை நன்றாக பார்க்க முடிந்தது. வடிவுக்கு பக்கென்றது. ராணி மிரள பார்த்தாள். வடிவு கிட்ட நெருங்கினா வடிவு கிட்ட நெருங்கினா அவளது வயிற்றை உற்று பார்த்தாள். உடனே அவளது கரங்கள் வேகமாக புடவையை இழுத்து மூடி சரி செய்தன. பார்வை அப்படியே மூர்த்தியின் பக்கம் திரும்பியது. அவன் பார்வையிலும் கலக்க வெப்பம். சரி, நீ உள்ற போ. அவளை உள்ள அனுப்பிவிட்டு கணவனை நெருங்கியவ குரலில் சுரத்தே இல்லை. என்னங்க? என்ன வடிவு? கொடுத்த மருந்து சரியா வேலை செய்யலை போல இருக்குதே. நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஐயையோ, இப்போ என்னங்க பண்ணுறது? இதுக்குத்தான் அவளை ஏதாவது விடுதியில கொண்டு போய் விடுடின்னு கேட்டியா? மூர்த்தியின் குரல் கடுமை தெரிந்தது. இப்போ என்னங்க பண்ணலாம் நம்ம? அவனுக்கு சட்டென்று ஒரு எண்ணம் ஒரு எண்ணம் தோன்றிட்டு. வடிவு, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. கொல்லிமலையில் ஒரு அனாதை ஆசிரமம் இருக்குது. அங்கே போய் இவளை சேர்த்து விடுவோம். வடிவால் மறுக்க முடியலை. ஆமாம் ஆமாம், அங்கே இந்த நிலையில் சேர்த்துக்கு வாங்களா? எய்ட்ஸ் வந்தவங்களையே சேர்த்துக்கிறாங்க, இதென்ன? சரிங்க சரிங்க, அப்படியே செஞ்சுடுவோம். வடிவு தன் சம்மதத்தை தெரிவிக்கும்போது குரலில் சுரத்தே இல்லை. ஒரு துணிப்பையில் சில புடவைகள், ரவிக்கைகள், கொஞ்சம் பலகாரம்னு அடுக்கி அதை ராணியிடம் நீட்டும்போது ராணியின் கண்கள் கலங்கி விட்டிருந்தன. அழுவாத ராணி, இனி நான் உன்னை இங்கே வச்சு முடி வச்சுக்க முடியாது. முன்னிக்கு நீயும் எவ்வளவோ பரவாயில்ல. என் வீட்டுக்கார் உன்னை ஒரு நல்ல இடத்துல தான் சேர்த்து விட போகிறாரு. தைரியமாக போ. விசும்பாத குறையாக அவள் சொல்லும்போது ராணி உடைந்து போய் அழுகின்றாள். பக்கமாக நின்று கொண்டிருந்த மூர்த்திக்கு அந்த காட்சி என்னவோ செய்தது. அன்று அவன் செய்த தவறு பிறண்டு எழுந்து மார்பில் குடைந்தது. இப்போ கூட ஒன்றும் ஆயிடலை. உன்னை கெடுத்தது யாருன்னு சொல்லு. அந்த மாணிக்கம்தானே? ராணி அந்த கேள்விக்கு பதில் ஏதும் சொல்லலை. திரும்பி மூர்த்தியை பார்த்தா. அவளை அவரை ஏண்டி பார்க்குற? நான் சொல்கிறது புரியலையா? நிம் நிமிண்டுனா. மூர்த்தி வேகமாக கத்தரித்தான்.
என்ன வடிவு, நீ தும்ப விட்டுட்டு வாலை பிடிக்க பார்க்குற? அவன் தானே இவன் இவன் சொல்லான். அவங்க வீட்டில் ஒத்துக்குவாங்களான்னா நாம் ஏதோ பழி போடுறோம் தானே நினப்பாங்க. இவ்வளோ நாளாக ஏன் இதை நீ சொல்லலைன்னு தானே சொல்லுவாங்க. யார் மேலே பழி போடலாம்னு தேடிக்கிட்டு இருந்தீங்களான்னு தானே திருப்பி திருப்பி கேட்பாங்க. விடு விடு, அந்த அந்த பேச்சை விடு. அதான் ஆசிரமத்தில் சேர்க்குறாங்கன்னு முடிவாயிடுச்சுல்ல. வேகமாக பேசியபடி அவளை அழைச்சி கொண்டு நடக்க தொடங்கினான். வாசலை தாண்டும்போது குழந்த ராஜா தனது ஊன கால்களோட அக்கா அக்கா என்றபடி ராணியை பார்த்து கொண்டு ஊர்ந்து வந்தாளாம். ராணி ஓடி போய் அவனை தூக்குனாளாம். பெற்றவளை போல கண்ணங்கழுத்து என்று முத்தமிட்டாளாம். கண்களில் கண்ணீரையும் வழிய விட்டாளாம். வடிவ அந்த காட்சி என்னென்னவோ செஞ்சிச்சு. பாவி பெண்ணே, நீ தங்கச்சியா இருக்கக்கூடாதா? இருந்திருந்தா உன்னை இப்படி ஆசிரம் அங்கேன்னு இங்கேன்னு சேர்க்க எனக்கு மனசு வந்திருக்குமா அப்படின்னு அவ குரல் வெடிச்சிருச்சு. சரி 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 சரி, கிளம்பு கிளம்பு, பஸ்ஸுக்கு நேரமாகுது பாரு. மூர்த்தி பரபரத்தான் பேசிக்கொண்டு நின்றா வேலைக்கு ஆகாதுன்னு ராணியோட கையும் பிடிச்சு இழுச்சு கொண்டு வெளியே ஆரம்பித்தான். ராசாவும் வடிவும் வெறி வெறி வெறிக்கின்றனர். என்னங்க இந்த கதை எப்படி சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு? ஆமாவா? ம் எட்டாவது அத்தியாயத்தை பிறகு பார்க்கலாமா? ம் சரியா? நன்றி, வணக்கம்.